அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 8/8/2025 அன்று நமக்கு VaralakshmiViratham என்று சொல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட நாள் வருகிறது. ஆனால் இந்த விரதம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுமா? எப்படி நாம் வழிபட வேண்டும்? இந்த கதைகள் உண்மையா? இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகுது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு பதில் சொல்ல போகிறோம். ஆனாலும் இது வழக்கமான விஷயம் கிடையாது. முன்னோர்களும் தேவர்களும் தங்களோட வாழ்க்கையிலே உணர்ந்த ரகசியம் இது. VaralakshmiViratham இந்த ஒரு நாளைக்கு வாழ்க்கையை தலைகீழா மாற்றக்கூடிய சக்தி உண்டு. முதல் விஷயம், வரலட்சுமி என்பவர் யார்? அவளுக்கு உனக்கு வேண்டியதை மட்டுமல்ல, நீ வேண்டாம்னு கூட நினைக்காததை கூட தரும் சக்தி உண்டு. ஆனால் அவளால் தர முடியாத ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நாம் நல்லது செய்யாமலே நல்லது வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பது. இப்போது நம் வாழ்க்கையை பாதிக்கும் ஒரு பெரிய உண்மை நீர். எந்த வீட்டில நீரை பாதுகாக்கிறார்கள், அந்த வீட்டில் செல்வம் தானாக வரத் தொடங்கும். சில அரசியல்வாதிகள் மற்றும் சில சினிமா நடிகர்கள் எப்போதும் கையில் ஒரு சின்ன தண்ணி பாட்டில் வைத்திருப்பாங்க. ஏன்? அவர்களுக்கு அவர்கள் ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க, நீர் இருக்கும் இடத்தில்தான் செல்வம் தங்கும். அதனால்தான் வரலட்சுமி விரதத்தன்று ஒரு சின்ன தண்ணி பாட்டிலை எடுத்து அதை கலசம் போல உருவகமாக வைத்து அந்த நீருக்கு நன்றி சொல்லி வழிபடுவார்கள். அம்மா, நீர் எனக்கு தரும் செல்வம் என் வீட்டில் நிலவட்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இதுதான் முதல் ரகசிய வழிபாடு. மிக முக்கியமான மூன்று கதைகள், ஒவ்வொன்றும் ஒரு வாழ்க்கை பாடம். இந்த கதைகள் உங்கள் மனதை மாற்றும். முதல் கதை, சாருமதி. மகத நாட்டில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்தாள். அவளுடைய வாழ்க்கை மரியாதை, ஒழுக்கம், அன்பு, அக்கறை எல்லாம் நிறைந்தது. அவளோட கணவன் அவளுக்கு வீட்டு பணிகளுக்கு உதவி செய்வார். அவள் மாமியாரையும் அவள் மதிக்கிறாள். எப்போதும் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பாள். தோல்வியும் இல்லை, கோபமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வீடு. ஒரு நாள் மகாலட்சுமி அங்கு வந்து பார்த்தாள். இந்த வீட்டில் ஆண்கள் பெண்களை மதிக்கிறார்கள், எனவே இந்த வீட்டை நான் விட்டே போக முடியாது. அந்த நாளே அவள் வீட்டில் செல்வம் பெருக்கம் அடையும். இதுல ஒரு விஷயம் மறக்கக்கூடாது. மகாலட்சுமி வரக்கூடிய வீடு என்பது பெண்கள் மதிக்கப்படுகிற வீடு ஆகும். அதுதான் இந்த கதையின் கருத்து. இரண்டாவது கதை, சௌராஷ்டிர மன்னன். ஒரு மன்னனின் மனைவி மிகுந்த செல்வத்தோடு வாழ்ந்தவள். அவளிடம் ஒரு வயதான தம்பதிகள் வந்து சாப்பாட்டுக்காக கெஞ்சுகிறார்கள். ஆனால் அவள் அவர்களை அவமானப்படுத்துகிறாள். ஆனால் அந்த மன்னனின் மகள் மட்டும் அழுகும் அந்த மூதாட்டியை மிருதுவாக அணுகுகிறாள். அம்மா, என்ன ஆச்சு? சாப்பாடு போடுறேன் என்கிறாள். அக்கறையுடன் பேசுகிறாள். அந்த மூதாட்டி யார் தெரியுமா? மகாலட்சுமி தான். அவள் மகிழ்கிறாள். நீ நல்ல மனம் கொண்டவள், உன் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் இருக்கும் என ஆசீர்வதிக்கிறாள். இதுல தெரிகிற உண்மை, ஏழை எளியவர்களை மதிக்க வேண்டும். அவர்கள் வாயிலேயே மகாலட்சுமி வரலாம்.
மூன்றாவது கதை சித்திரநேமி. ஒரு பெண் சித்திரநேமி என்பவள் ஊர்வம்பு பேசும் பழக்கம் கொண்டவள். யாரையும் விடமாட்டாள். பொறாமை, கோல் மூட்டல் எல்லாம். ஒரு நாள் சிவன் சக்தியோட விளையாடிக் கொண்டிருக்கிறார். சித்திரநேமி தனக்கெதிராக பேசிவிட்டாள். பார்வதி தேவி கோபமடைந்து சாபம் கொடுக்கிறாள். அவளுக்கு உடல் நலம் கெட்டுவிடுகிறது. அவள் உணர்கிறாள், நான் செய்த இந்த செயல்களால் தான் இப்படி நேர்ந்தது, இனிமேல் அப்படிப்பட்ட பழக்கங்கள் வேண்டாம் என்று முடிவு செய்கிறாள். அவளும் VaralakshmiViratham அனுசரிக்கிறாள். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ் என உச்சரிக்கிறாள். அவளோட வாழ்க்கை மீண்டும் செழிக்கத் தொடங்குகிறது. மூன்றாவது மாறல் ஊர்வம்பு பேசாதே, மற்றவர் வாழ்க்கையை மதிக்கவும் உன் வாழ்க்கையை மேம்படுத்தவும் பாரு. இந்த மூன்று கதைகளும் நமக்கு சொல்ற ஒன்று, நல்ல மனநிலை, மரியாதை, அன்பு, பொறுப்பு இவையெல்லாம் தான் செல்வத்துக்கு பூமி. அதற்கான வழிபாடு எளிமையானதுதான். எளிமையான வழிபாடு எப்படி? தங்களால் முடியவில்லை என்றால் ஒரு சின்ன தண்ணி பாட்டிலை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் சுத்தமான நீர் ஊற்றுங்கள். ஒரு பூ வைத்திருங்கள். மனதார ஸ்ரீ மகாலட்சுமியே, எனக்கு செல்வம், அமைதி, நல்ல வாழ்வு தர வேண்டும் என சொல்லுங்கள். யூடியூபில் லட்சுமி மந்திரம் ஒலிக்க விடுங்கள், அது போதும். உங்கள் மனதிலிருந்த உண்மையான விருப்பத்துக்கு அவள் பதில் தருகிறாள். மறக்காதீர்கள், VaralakshmiViratham என்பது உணவை தவிர்க்கக்கூடிய நாள் அல்ல, உடம்பை வருத்திக் கொள்வது அல்ல, மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் நாள். திருமூலர் சொல்வது போல, உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். விரதம் என்பது உணர்வுக்கான பயணம். அதனால் எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையோடு அழுத்தமில்லாமல் மனசார வழிபடுங்கள். வரலட்சுமி என்றாலே வாழ்க்கை வளமாகும். அவள் வர விரும்புகிறாள். நம்ம மனதில் ஒளி இருந்தால்தான். நல்லதை பேசுங்கள், நல்லதை கேளுங்கள், நல்லதை எண்ணுங்கள். அப்போதுதான் வாழ்க்கையில் பெரும் செல்வம், அமைதி மற்றும் தன் நிறைவு வரும். சிவ சிவா. வரலட்சுமி வாழ்வில் எப்போதும் வாழ்வதற்காய் இந்நாளில் எல்லாருக்கும் நன்மைகள் பெருகட்டும். ஓம் நம சிவாய.